இப்பொழுது ஏற்புரை வழங்க வருகிறார் விருது பெற்ற கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்கள். அவர் காமராசரை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கார். எல்லா தலைவர்களும் மாணவர்களின் புத்தக பையை பார்க்கிற போது, எல்லா தலைவர்களும் மாணவர்களின் புத்தக பையை பார்க்கிற போது இறைப்பையை பார்த்த ஒரே தலைவர் கர்ம வீரர் காமராசர் என்று எழுதிய அருமையான கவிஞர்.
இல்லை, கரெக்டாக இருக்கா? பொதிகை மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே, நதிவைகை நாட்டுக்குள் நடம்புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம், நான் பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம், வரியாளும் நேரத்தில் வரமாக தந்தவளே, கவியாளும் என் ஆசை கடலாக விரிந்தோடி செவியாள புவியாள சென்னாவில் வந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை தன் நிலைமகனாய் பாரதியை, தலைமகனாய் வள்ளுவனை தன் நிலைமகனாய் பாரதியை, கலைமகனாய் கண்ணதாசன் வாலியையும் கண்விழிக்க வைத்தவளே, உன் பிழை மகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா? அலை மகனாய் உன் நாவில் என் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகனல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக்காட்டு, வளர்ப்பு மகனல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக்காட்டு, சிவப்பள்ளும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு, அலை வணங்கி தரை கடலின் அடிதொட்டு பணிதற்போல் தலைவணங்கி நான் உன்னை தமிழ்த்தாயே வணங்குகிறேன். இந்த விருது வழங்கும் விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று தன் திருக்கரங்களால் கவிக்கோ விருதினை எனக்கு வழங்கி சிறப்பித்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய ஐயா கல்விக்கோ வேந்தர் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற வணக்கத்திற்குரிய ஐயா கவிமாமணி அவர்களே, பதிப்பு திலகம் ஐயா ஷாஜகான் அவர்களே, கவிக்கோவினுடைய மருமகனார் ஐயா பாட்ஷா அவர்களே, வணக்கத்திற்குரிய ஐயா சோலை அவர்களே, இங்கே அற்புதமாக உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற ஐயா பார்த்திபராஜா அவர்களே, வணக்கத்திற்குரிய ஐயா புலவர் பதுமனார் அவர்களே, வணக்கத்திற்குரிய பெரியவர் எழுத்தாளர் ஐயா ஜெகதீசன் அவர்களே, இந்த அழைப்புதலில் உள்ள அத்துணை பெருமக்களே, அரங்கத்திலே உள்ள பெரியோர்களே, எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். தொகுப்புரை ஆற்றி கொண்டிருக்கிற நண்பர் அன்புவிற்கு தனியாக ஒரு வணக்கத்தை அனுப்பி வைக்கிறேன். உண்மையிலேயே நான் ரொம்ப நெகிழ்வோடும் மகிழ்வோடும் நின்று கொண்டிருக்கிறேன். வேலூரிலே விழா நடக்கிறதே, வெயில் நகரமாயிற்றே என்றார்கள். நான் சொன்னேன், அதனால் தான் அவர்கள் சோலையிலே நடத்துகிறார்கள் விழாவை.
வேலூரில் இந்த விழா நடத்துவது பொருத்தம் என்பது என் எண்ணம். ஏனென்றால் எங்களையெல்லாம் என்னையெல்லாம் தன் கவிதைகளால் சிறைப்படுத்தியவர் கவிக்கோ. சிறைப்படுத்தியவர் என்பதால் அது வேலூரில் நடந்தால்தான் அந்த விழா சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். உண்மையிலேயே வெயில் நகரமாக இருக்கின்ற வேலூர் இன்று குயில் நகரமாக மாறி என் கவிதைகளை கூவுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது என் மனது மயில் நகரமாக மாறி தோகை விரித்து ஆடுகிறது. நான் நிரம்ப நேரம் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. ஒரு 10 நிமிடத்திலே முடித்து விடுகிறேன். முதலிலே இந்த விழாவிற்கு நான் வருகை தந்திருப்பவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய CMDA அலுவலகத்திலிருந்து அந்த மாவட்ட வருவாய் அலுவலர் ஐயா செல்வரச அவர்கள் தலைமையிலே ஒரு 10-15 நண்பர்கள் அங்கிருந்து வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி ராமாபுரம் கூட்டமைப்பிலிருந்து நண்பர் சேகருடைய தலைமையிலே வழிகாட்டிலே நிறைய நண்பர்கள் 10-15 பேர் வந்திருக்கிறார்கள். தூத்துக்குடியிலிருந்து ஐயா சைவநெறி காந்தி அவர்கள் வந்திருக்கிறார். இவர்களெல்லாம் என் மேல் வைத்திருக்கிற அன்பிற்கு நான் முதலிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையிலேயே நினைத்து பார்க்கிறேன், கவிக்கோ அவர்களுக்கும் எனக்குமான அந்த உறவை நான் நினைத்து பார்க்கிறேன். ஈரோட்டிலே கவியரங்கம். நான் கவிக்கோவை இரண்டாவது முறையாக அன்று சந்திக்கிறேன். முதலில் அவர் தலைமையிலே ஒரு கவிதை பாடியிருக்கிறேன். ஆனால் அவரும் மறந்து விட்டார், என்னை மறந்து விட்டார். அதுதான் உண்மை. அந்த அளவிற்கு கவிதை என்று சிறப்பாக அமையவில்லை என்று பொருளாக இருக்கும், அதுதான் பொருள். ஈரோடு புத்தக கண்காட்சியிலே கவியரங்கம். நானும் பழனி பாரதியும் சென்று கவிக்கோவினுடைய காரிலே ஏறுகிறோம். நாங்கள் இருவரும் பின்னால் அமர்ந்திருக்கிறோம். கவிக்கோ போகின்ற பொழுதே பழனி பாரதியிடம் கேட்டார், பாரதி, இன்று கவியரங்கத்தில் எப்படி வரிசை வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்டார். இதற்கு இடையில் அங்கே என்ன நடந்தது என்றால், அந்த கவியரங்கத்திற்கு என்னை அழைத்தார் ஸ்டாலின் குணசேகரன். 2005ஆம் ஆண்டு முதன் முதலாக ஈரோடு புத்தக கண்காட்சி அவர் அன்றுதான் தொடங்குகிறார். என்னை அழைத்தார். அதற்கு பிறகு பழனி பாரதி எல்லாம் அழைத்து விட்டார். CKK அறக்கட்டளை என்கின்ற அமைப்பு ஈரோட்டிலே, அங்கே இளந்தேவன் தலைமையிலே ஒரு கவியரங்கம், அதற்கு நான் போயிருக்கிறேன். அங்கே ஒரு துண்டு சீட்டு அரங்கத்திலே கொடுத்தார்கள். அதிலே கவிக்கோ தலைமையிலே கவியரங்கம், பழனி பாரதி, யுகபாரதி மற்றும் பல கவிஞர்கள் பாடுவார்கள் என்று போட்டிருந்தது. என் பெயரையெல்லாம் போடவில்லை. ஸ்டாலின் குணசேகரன் அந்த சீட்டை கொடுத்திருந்தார். நான் அவரை பார்த்ததே கிடையாது அப்பொழுது. இப்பொழுது நல்ல நண்பர். யார் ஸ்டாலின் குணசேகரன் என்று கேட்டேன். அவரை காண்பித்தார்கள். இது என்ன சீட்டு என்று கேட்டேன். ஏன் என்று கேட்டார். இல்லை, எங்களையெல்லாம் மற்றும் பலரில் சேர்த்திருக்கிறீர்களே, 2 பேரை மட்டும் போட்டுவிட்டு ஏன் மற்றவர்கள் பேரை போடவில்லை என்றேன். சினிமா கவிஞர்கள் மட்டும்தான் நீங்கள் உங்கள் பத்திரிகையிலே பேரை போடுவீர்களா, அந்த நோட்டீஸிலே விளம்பரத்திலே எங்கள் பேரை போட மாட்டீர்களா என்று கேட்டேன். இல்லை தோழரே, உங்களை ஒப்பந்தம் செய்வதற்கு முன்பாகவே இந்த துண்டு சீட்டு தயாராகிவிட்டது, அதனால தான் உங்கள் பெயர் இதில் இடம்பெறவில்லை என்று சொன்னார். நான் சொன்னேன், இல்லை, நீங்கள் சொல்வது தவறான தகவல். ஏனென்றால் இந்த கவியரங்கத்திற்கு நீங்கள் பழனி பாரதியை அழைத்த பொழுது என்னை பழனி பாரதியிடம் கேட்டார், ஜெயந்தா, இந்த கவியரங்கத்திற்கு நீங்கள் போகிறீர்கள்? ஆமாம், நான் போகிறேன், என்னை அழைத்திருக்கிறார்கள் என்று சொன்னேன். என்னை இன்று அழைத்தேன் என்று சொன்னார். ஆக எனக்கு பிறகுதான் நீங்கள் பழனி பாரதியை அழைத்திருக்கிறீர்கள். ஆனால் சினிமா கவிஞர்கள் பெயரைத்தான் போட வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்திருக்கிறீர்கள்.
மக்கள் சிந்தனை பேரவை இப்படி முடிவு செய்யலாமா? சரி, பரவாயில்லை, நான் யார் என்பதை உங்களுக்கு நான் மேடையிலே காண்பிக்கிறேன். அவரிடம் சொன்ன வார்த்தை. பக்கத்தில் இருந்த விவேகா சொன்னார், நான் கூட சினிமா கவிஞன் தான், என் பேரை கூட போடவில்லையே, நான் வரமாட்டேன் என்றார். நான் சொன்னேன், அப்படியல்ல, நான் வருவேன், நீங்கள் தருகிற சன்மானத்தை வாங்க மாட்டேன், ஆனால் நான் யார் என்பதை மேடையிலே நாம் காண்பிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, ஏற்கனவே எனக்கு அது அந்த ஒரு படபடப்பு, நம் பெயர் இடம்பெறவில்லையே, மேடையிலே நம்மை நிரூபித்தாக வேண்டும் என்று மிக பிரமாதமாக கவிதைகளை தயார் செய்திருந்தேன். காரிலே போகின்ற பொழுது கவிக்கு அவர்கள் கேட்கிறார் பழனி பாரதியிடம், யார் முதலில் பாட வேண்டும்? பழனி பாரதி சொன்னார், முதலில் வந்து பேரை சொன்னார், விவேகா பாட வேண்டும், ரேவதி என்ற ஒரு கவிஞர் இருக்கிறார், அதற்கு பிறகு யுகபாரதி பாடட்டும், அதற்கு பிறகு நான் பாடுகிறேன், கடைசியாக ஜெயந்தா பாடட்டும் என்கிறார் பழனி பாரதி. ஆனால் கவிக்கோ சொன்னார், இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், முதலில் இந்த தம்பி பாடட்டும், கவியரங்கத்தில் சிறப்பாக பாடுகிறவைத்தான் கடைசியாக பாட சொல்வார்கள், என்னை கவிக்கோவிற்கு அறிமுகம் இல்லை, முதலில் இந்த தம்பி பாடட்டும் என்று அவர் ஒரு வரிசைப்படுத்தி கடைசியாக பழனி பாரதி பாடட்டும் என்று சொல்லி முடித்து விட்டார். போனவுடன் மேடைக்கு போய்விட்டோம். மேடையிலே என்னை முதலாவதாக கவிக்கோ அழைத்தார். ஆகஸ்ட் மாதம் நடந்த கவியரங்கம் என்பதால் இரவிலே வாங்கினோம் என்று தலைப்பை கொடுத்திருந்தார்கள். நான் சுதந்திரத்தை பற்றி அந்த கவியரங்கத்திலே பாடினேன். சுதந்திரத்தை பற்றி நிறைய இடங்களில் நிறைய பேர் பாடிவிட்டார்கள். இருந்தாலும் ஏதேனும் செய்தாக வேண்டும் என்று சொல்லி வேறு மாதிரி ஒரு திசையிலே நான் சிந்தித்திருந்தேன். நான் சொன்னேன், அந்த கவியரங்கத்திலே பாடிய சில வரிகளை மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆயுதம் ஏந்தாமல் அகிம்சையில் கிடைத்ததாலோ என்னவோ சுதந்திரத்தை அவரவர் பாணியில் அவரவர் பார்க்கிறார். சுதந்திரத்தை பற்றி அரசு ஊழியர்களின் கருத்து என்ன தெரியுமா? முதல் தேதி கிடைத்திருந்தால் முழுதாய் கிடைத்திருக்கும், 15ஆம் தேதி கிடைத்ததால் தான் பாதியாய் கிடைத்திருக்கிறது. சுதந்திரத்தை பற்றி மருத்துவர் ஒருவரின் மன கருத்து என்ன தெரியுமா? 8ஆம் மாதத்தில் பிறந்ததால் சுதந்திரம் எடை குறைவாக இருக்கிறது, எதற்கும் சில எக்ஸ்ரேக்கள் எடுத்து பார்க்கலாம். சுதந்திரத்தை பற்றி வழக்கறிஞர் ஒருவர் வாய் திறந்து சொன்னார், 18க்கு மேல் வாங்கியிருந்தால் மேஜராக இருந்திருக்கும், 15இல் வாங்கியதால் தான் சுதந்திரம் இன்னும் மைனராகவே இருக்கிறது. என் கணித ஜோதிடர் சொன்னார், சுதந்திரம் வாங்கிய மாதத்தின் பெயரில் கஷ்டென்று வருவதால் தான், சுதந்திரம் வாங்கிய ஆகஸ்ட் என்கிற மாதத்தின் பெயரில் கஷ்டென்று வருவதால் தான் கஷ்டமாக இருக்கிறது. சுதந்திரத்தின் மாதத்தின் பெயரை ஆ பெஸ்ட் என்று மாற்றிவிட்டால் அத்தனையும் சரியாகும். கவர்ச்சி நடிகை ஒருவரும் கருத்து சொன்னார், அதைத்தானே நம்மூரில் அட்டைப்படத்தில் போடுகிறார்கள். கவர்ச்சி நடிகை சொன்னார், 47இல் வாங்கியதற்கு பதில் சுதந்திரத்தை 27இல் வாங்கியிருந்தால் இன்னும் கொஞ்சம் இளமையாய் இருந்திருக்கும், இருந்தாலும் பரவாயில்லை, இரவிலாவது வாங்கினார்களே.
யார் இவர்களுக்கு எடுத்துச் சொல்வது? யார் இவர்களுக்கு எடுத்துச் சொல்வது? சுதந்திர நாளில் கொடிகளை குத்துவதற்கு தரப்படுபவை குண்டூசிகள் அல்ல, அவை தேசத்திற்காக மெலிந்த தியாகிகளின் உடல். தடவி பாருங்கள், தடியால் அடிபட்டு தலை மட்டும் வீங்கி இருக்கும். இப்பொழுதெல்லாம் சுதந்திர நாளில் கொடியேற்ற வரும் எங்கள் தலைவர்கள் கூட ஒரு ஆள் வைக்கிறார்கள் கொடிக்கயிறை இழுப்பதற்கென்று. கொடியேற்ற வரும் எங்கள் தலைவர்கள் கூட ஒரு ஆள் வைக்கிறார்கள் கொடிக்கயிறை இழுப்பதற்கென்று. சொல்லுங்கள் அவர்களுக்கு, இந்த சுதந்திர கொடி பறப்பதற்கு சிறையிலே ஒருவன் செக்கையே இழுத்தான் என்று. சுதந்திர நாளில் கம்பத்தில் ஏறி வரும் கொடிக்கயிறு எடுத்து வரும் பூக்களை உச்சிக்கு போனதும் உதிர்த்துவிடும் கொடி. கம்பத்தில் ஏறி வரும் கொடிக்கயிறு எடுத்து வரும் பூக்களை உச்சிக்கு போனதும் உதிர்த்துவிடும் கொடி. தேசத்திற்காக மாண்ட வீரர்களின் மனைவியர் கூந்தல் நினைவினில் வருவதால். இன்றாயும் தெரிந்து கொள்வோம் இந்தியர்களே, நம் தேசிய கொடி பட்டொளி வீசி பறப்பது திரிக்கப்பட்ட கயிறுகளில் அல்ல, பறிக்கப்பட்ட உயிர்களில் என்று சொல்லி அந்த கவியரங்கை நிறைவு செய்தேன். எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்தோம். அப்பொழுதுதான் கவிக்கோ சொன்னார், ஜெயந்தா, இன்று கவியரங்கத்தில் கோல் அடித்து விட்டீர்கள். இது என்னுடைய வார்த்தை அல்ல, இது என்னுடைய வார்த்தை அல்ல. 25 வருடங்களுக்கு முன்பு, 25 வருடங்களுக்கு முன்பு கண்ணதாசன் என்னை பார்த்து சொன்ன வார்த்தை என்று கவிக்கோ சொன்னார். அதற்கு பிறகு எந்த கவியரங்கத்திலும் கவிக்கோ கலந்து கொண்ட கவியரங்கத்தில் முதலில் என் பெயர் இருக்கும். அதே மாதிரி டெல்லியிலே ஒரு கவியரங்கம், குறித்த சில கவிஞர்கள் வரவில்லை. எனக்கு காய்ச்சல், போன இடத்திலே காய்ச்சல் வந்துவிட்டது. நான் தங்கியிருந்த அறைக்கு வந்து கவிக்கோ வந்து பார்த்தார். யாரும் வரவில்லை, உங்களுக்கும் காய்ச்சல் வந்து விட்டதே ஜெயந்தா, கவியரங்கத்தின் நிலைமை என்னாகும் என்று தெரியவில்லையே என்று சொன்னார். இல்லை, நான் காய்ச்சலோடு வந்து பாடுகிறேன் ஐயா, பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு தமிழ் சங்கத்திலே இருக்கிற பக்கத்து அறையிலே தங்கி நான் ஊசியெல்லாம் எடுத்துக்கொண்டு மருந்தெல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டேன். போய் உட்கார்ந்தேன். அந்த எப்படியும் கவியரங்கத்தை வெற்றிகரமாக்க வேண்டும், எங்கள் கவிக்கோ தலைமையில் நடக்கிற கவியரங்கம் அல்லவா, வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரே வெறியோடு அங்கே பாடினேன். எனக்கு தரப்பட்டது பொது தலைப்பு தட்டினால் திறக்குமா, தட்டினால் திறக்குமா. ஒருத்தருக்கு நியாய விலை கடை கதவு, ஒருத்தருக்கு கல்வி நிலைய கதவு, அந்த வரிசையில் எனக்கு அமைச்சர் வீட்டு கதவு. தட்டினால் திறக்குமா. அங்கே அமைச்சருடைய உதவியாளர்கள் டெல்லியில் முன்னால் 10 பேர் உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு தலைப்பு அது. போனேன். டெல்லி தமிழ் அரங்கத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும், தமிழ் சங்கம் கீழேயும் மேலேயும் இருக்கும். கீழே இருக்கைகள், மாடியில் இருக்கைகள். மாடியில் ஆட்களே இல்லை, கீழே அரங்கம் நிறைந்திருக்கிறது. கவிக்கோ என்னை அழைத்தார். நான் இப்படி ஒலிவாங்கி பக்கத்தில் போய் நின்றேன். நான் சொன்னேன், அரங்கின் தலைவனே, அரங்கம் கூட அமைச்சரை போலவே இருக்கிறது, மேல் மாடி காலியாக.
அது பல வருஷத்துக்கு முன்னால் நடந்தது, அதை குறித்து வச்சுக்கணும். உடனே கவிக்கோ கேட்டார், மத்திய அமைச்சரை போலவா மாநில அமைச்சரை போலவா? எதிரே அமைச்சர் உதவியாளர்களெல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். நான் சொன்னேன், ஏதேனும் பிரச்சனை வந்தால் டெல்லி வந்து தீர்த்து கொள்ளலாம், டெல்லியிலேயே பிரச்சனை வந்துவிட்டால் என்ன செய்வது, இதோடு விட்டுவிடலாம் என்று அன்று நான் சொன்னேன். அதெல்லாம் என் நினைவிற்கு இப்பொழுது வருகிறது. அன்று அந்த கவியரங்கத்திலே நான் பாடுகின்ற பொழுது பனித்துளியையும் அரசியல் கட்சிகளையும் ஒப்பிட்டு பாடினேன். அதாவது சில வரிகள் நினைவிலே இருக்கின்றன. நான் சொன்னேன், பனி கலைஞரும் பனித்துளியும் ஒன்று, காலையிலேயே கண் விழிப்பதில். கலைஞரும் பனித்துளியும் ஒன்று, காலையிலேயே கண் விழிப்பதில். அம்மாவிற்கும் பனித்துளி பாடுவது போலவே அம்மாவிற்கும் பனித்துளிகளுக்கும் ஒரே ஆசை, இரண்டு பேருமே இருக்க விருப்பப்படுவது தோட்டங்களிலும் எஸ்டேட்டுகளிலும் தான். விஜயகாந்திற்கும் பனித்துளிக்கும் வித்தியாசம் இல்லை. அப்படி ஒரு திருமண மண்டபத்தை இடித்த நேரம் விஜயகாந்திற்கும் பனித்துளிக்கும் வித்தியாசம் இல்லை. இருவருக்கும் சந்திரனைத்தான் பிடிக்கும், இருவரையுமே சூரியன் தான் இடிக்கும். காட்சிக்கு பனித்துளியும் காங்கிரஸ் தான், காட்சிக்கு பனித்துளியும் காங்கிரஸ் தான். கூட்டமாய்த்தான் இருக்கும், ஆனால் ஒருவருக்கொருவர் ஒட்டுவதே இல்லை. அதுவும் டெல்லி என்பதால் பலத்த வரவேற்பு. ஒருவர் கவியரங்கம் முடிந்தவுடன் ஓடி வந்து என்னை கட்டி பிடித்து தூக்கினார். தூக்கிவிட்டு பாராட்டினார். எதிரே இருந்த பாலகிருஷ்ணன் IAS, அப்பொழுது அவர் தேர்தல் கமிஷனுடைய துணை கமிஷனர், அவர் அன்று இரவு தன்னோடு தான் சாப்பிட வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டார். அப்பொழுது கவிக்கோ அந்த இடத்திலே சொன்ன வார்த்தை, இந்த வரவேற்பையெல்லாம் பார்த்துவிட்டு சொன்ன வார்த்தை, எங்களுக்கெல்லாம் பிறகு கவியரங்கம் என்னவாகுமோ என்று கவலைப்பட்டேன், எனக்கு ஜெயந்தாவை பார்க்கின்ற பொழுதெல்லாம் நம்பிக்கை வருகிறது என்று சொன்னார். ஆக இன்று கிடைத்திருக்கிற இந்த விருதையெல்லாம் எனக்கு அன்றே தந்தவர் கவிக்கோ. உண்மையிலேயே சொல்கிறேன், ஐயா கவிமாமணி அப்துல் காதர் அவர்களும் அப்துல் ரஹ்மான் கவிக்கோ அப்துல் ரஹ்மானும் இல்லை என்றால் என் போன்றவர்களெல்லாம் இல்லவே இல்லை. அதுதான் உண்மை. திருப்பத்தூரில் முதன் முதலாக நடந்த அந்த கவியரங்கத்தில் ஐயா தந்த வாய்ப்புத்தான் சென்னைக்கு நான் வந்த புதியில் நான் அந்த குறும்படத்திலேயே காண்பித்தேன். அண்ணன் அறிவுமதியை அழைத்தார் ஐயா, அவர் வர முடியவில்லை, என் தம்பி ஜெயந்தா வருவான் என்று அனுப்பி வைத்தார். அந்த திருப்பத்தூரில் ஆரம்பித்த எங்கள் உறவு இத்தனை ஆண்டுகள் வெள்ளி விழாவையும் தாண்டி ஓடிக்கொண்டே இருக்கிறது. அத்தனை கவியரங்குகளிலும் எப்படி ஒரு கவிதை பாட வேண்டும் என்பதை இவர்களிடம் தான் நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். மூத்தவர்கள் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். நாங்கள் ஒன்றும் புதிதாக கற்றுக்கொள்ளவில்லை. எப்படி பாட வேண்டும், ஐயாவை போல வார்த்தையை வளைப்பதை எங்கும் பார்க்க முடியாது. அப்படி பார்த்து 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 வியந்து வியந்து தான் நாங்கள் அதை இன்று நாங்களும் செய்ய முடியுமா என்று முயல்கிறோம். அதுதான் உண்மை.
அப்படிப்பட்ட வணக்கத்திற்குரிய எங்கள் கவிமானிய மாமணி அவர்களும் வணக்கத்திற்குரிய கவிக்கோ அவர்களும் எங்களுக்கு தந்த அந்த ஆதரவு தான், எங்களுக்கு தந்த அந்த கற்பித்தல் தான் எங்களை இந்த அளவிற்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதில் இரண்டாவது கருத்தே இல்லை. ஒரு முரண்களை எப்படி கவிதையாக்க வேண்டும் என்று எங்களுக்கு கவிக்கோ தான் கற்றுக் கொடுத்தார். வார்த்தைகளை எப்படி வளைப்பது என்பதை ஐயா காதரிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஒவ்வொரு ஒவ்வொரு விதத்திலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆண் தாய்களாக இருந்திருக்கிறார்கள். ஆக இந்த நேரத்தில் நேரமின்மை காரணமாக நான் மீண்டும் மீண்டும் எல்லோருக்கும் நன்றி சொல்ல வேண்டும் என்றாலும் கவிக்கோவுக்கு சொல்கிற நன்றி நான் எல்லோருக்கும் சொல்கிற நன்றி என்று எடுத்துக்கொள்கிறேன். வேறொரு உறுதிமொழியை இந்த இடத்திலே நான் கொடுக்கிறேன். கவிக்கோ அறக்கட்டளை சார்பில் எனக்கு தரப்பட்டிருக்கிற இந்த பணத்தை நான் ஒருபோதும் என் சொந்தத்திற்காக நான் பயன்படுத்தப் போவதில்லை. நெல்லை ஜெயந்தா அறக்கட்டளை என்று நான் ஓய்வு பெற்றவுடனே ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தேன். இந்த பணத்தை வைத்தே அதை நான் ஆரம்பிக்கப் போகிறேன். என்னுடைய ஓய்வூதிய தொகையிலிருந்து ஒரு 10 லட்சம் ரூபாயை நான் அந்த அறக்கட்டளையிலே சேர்த்து அடுத்த ஆண்டு முதல் ஏழை மாணவர்களுக்கு கல்வி நிதி வழங்கப்படும். அதனுடைய முதல் நிதியை நான் எங்கு வழங்கினாலும் இங்கு வந்து நம்முடைய வேந்தர் கைகளால் அந்த நிதியை வழங்க வைப்பேன் என்கின்ற உறுதிமொழியை இந்த இடத்தில் கொடுத்து நான் நிறைய பேருக்கு மீண்டும் நன்றி சொல்ல வேண்டும். நேரமின்மை காரணமாக உண்மையிலேயே பார்த்திபராஜாலாம் ரொம்ப பிரமாதமாக பேசினார். எனக்கு என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. அப்படி நெகிழ்வோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆக மீண்டும் மீண்டும் இந்த விருதை வழங்கிய பெருமக்களுக்கும் இங்கே வருகை தந்து சிறப்பித்த அத்தனை பெருமக்களுக்கும் மீண்டும் மீண்டும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விருதை ஏற்றுக்கொண்ட கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு கவிக்கோ அறக்கட்டளையின் சார்பாகவும் தமிழ் இயக்கத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.